ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இங்க கர்த்தர் என்ன சொல்றாரு? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இதுதான் நம்ம பார்க்க போறோம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா எதை பற்றி சொல்ல வர்றாரு? முந்தினவைகள், பூர்வமானவைகள்னா நம்ம எதை பத்தி சிந்திக்க கூடாது, எதை பத்தி நினைக்க கூடாது, இவைகளை பற்றி பவுல் என்ன சொல்றாருன்னு நம்ம பார்ப்போமா? திருப்பிக் கொள்வோம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டு முதல் பதினாலாம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினா கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். பவுல் பதிமூன்றாம் வசனத்துல என்ன சொல்றாரு? பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. அவர் பின்னான காரியங்களை மறந்து விட்டாராம், முன்னான காரியங்களை நாடிக்கொண்டிருக்கிறாராம். அது என்ன பின்னான காரியங்களை அவர் எதையெல்லாம் மறந்தார், அது எதை மறப்பதாக அவர் கூறுகிறார் அப்படின்னு பார்த்தா, இந்த பிலிப்பியர் அவங்களுக்கு பிலிப்பியருக்கு இந்த நிருபத்தை எழுதுகிறார்ல, இந்த மூன்றாம் அதிகாரத்துல என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பொல்லாத மனுஷருக்கு, பொல்லாத வேலையாட்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு பிலிப்பிய மக்களுக்கு சொல்றாரு. ஏன் அவங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு சொன்னா, அவங்க மாம்சத்தின் மேல நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கிறார்கள். மாம்சத்தின் மேல என்ன நம்பிக்கை வைக்கிறாங்கன்னா, அதாவது கிறிஸ்துவின் மேல நம்பிக்கை வைக்காம மாம்சத்தின் மேல வைக்கிற நம்பிக்கை. அது என்ன பாத்தீங்கன்னா விருத்த சேதனம். விருத்த சேதனத்து மேலும் அவங்க நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிக்கிறது இருக்கிறாங்கல்ல, அதுதான் வந்து கரெக்டான வழி கர்த்தரிடத்துல போய் சேர்றதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான வழி நடத்துதல்ல இருக்கிறாங்க. அந்த மாதிரி மாம்சத்தின் மேல நம்பிக்கை வைக்கிறது தப்பு, நம்ம ஆவியின் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம் அப்படின்னு தங்களை பவுலையும் அவரை சேர்ந்தவங்களை குறித்து சொல்லுகிறார். நம்ம மாம்சத்தின் மேல நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை ஆராதனை செய்கிறோம். நம்ம கிறிஸ்து இயேசுக்குள்ளாக மேன்மை பாராட்டுகிறவர்களா இருக்கிறோம். நம்ம வந்து விருத்த சே கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஆவியில நம்ம ஆராதனை செய்து கொண்டு இருக்கிறதுனால நம்ம தான் விருத்த சேதனம் உள்ளவர்கள். அவங்க மாம்சத்துல விருத்த சேதனம் பண்ணி இருந்தாலும் அவர்கள் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் போலதான். ஏன்னா அவங்க மாம்சத்தின் மேல மட்டும்தான் நம்பிக்கை வைக்கிறாங்க, அவங்களுடைய கிரியை மேல மட்டும்தான் நம்பிக்கை வைக்கிறாங்க. நாம அப்படி இல்லை, நம்மளுடைய நம்பிக்கை கிறிஸ்துவின் மேல இருக்கிறது அப்படின்றது போல அவர் சொல்றாரு. மாம்சத்தின் மேல நம்பிக்கை வைக்கணும்னு சொன்னா நானும் வைக்கலாம், அது எப்படி நான் அவர் வைக்கலாம், தன்னுடைய மாம்சத்தின் மேல நம்பிக்கை வைக்கலாம் எதுக்காக அவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நாம் வாசிப்போம் இந்த வசனம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் நாலு ஐந்து ஆறு ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் நம்பிக்கை வைக்கலாம். வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்க நினைத்தால் நான் அதிகமாய் அப்படி செய்யலாம். நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றஞ்சாட்டப்படாதவன். மாம்சத்தினுடைய பலன் என்னெல்லாம் சொல்றாரு? எட்டாம் நாள்ல விருத்த சேதனம் பண்ணப்பட்டார். ஆதியில கர்த்தர் ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை பண்ணும்போது என்ன சொன்னாரு? உன் சந்ததியில பிறக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னார்ல. அது போல அந்த உடன்படிக்கையின்படி ஆபிரகாமின் சந்ததியில வந்தபடி நான் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன். அதாவது உடன்படிக்கையின்படி நான் பரி விருத்த சேதனம் பண்ணி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? இஸ்ரவேல் வம்சத்தான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் வம்சத்துல பிறந்தவன், தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் வம்சத்துல பிறந்தவன். இஸ்ரவேல் என்று யாக்கோபுக்கு பேர் வைத்தது யாரு? கர்த்தர் தான். உன்னுடைய சந்ததியை இவ்வளவாய் பெருக பண்ணுவேன், கடற்கரை மணல் அத்தனையாய் பெருக பண்ணுவேன்னு சொல்லி அழைத்த தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை தன்னுடைய ஜனங்களாக தெரிந்து கொண்டார். அந்த வம்சத்துல நான் பிறந்தவன், பென்யமீன் கோத்திரத்துல பிறந்தவன், நான் எபிரேயரில் எபிரேயன், நியாயப்பிரமாணத்தை கல் கை கொள்ளுகிறதுல நான் பரிசேயன், நியாயப்பிரமாணத்தை எல்லாம் கற்று தேர்ந்தவர், முழுவதுமாய் கற்று தேர்ந்தவர், தேவனுக்காக பக்தி வைராக்கியமாக வாழ்ந்தவர். அதனாலேயே அநேக கிறிஸ்தவர்களை, கிறிஸ்துவை பின்பற்றினவர்களை, கிறிஸ்துவை பிரசங்கித்தவர்களை எல்லாம் துன்பப்படுத்தி துன்பப்படுத்தினார். அப்படி நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்து அதை குறித்து யாதொரு குற்றமும் சுமத்த முடியாது. நியாயப்பிரமாணத்தின்படி அவரை அப்படியே எல்லாத்தையும் கட்டளைகளையும் கடைபிடித்து வாழ்ந்த ஒரு மனுஷன் பவுல். சவுலாக இருந்த காலத்துல அவரை குறித்து எந்த குற்றமும் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கிறாரு. அப்படி இவ்வளவு தகுதிகளை உடையவனாய் நான் இருந்தாலும் அதெல்லாம் வீண், அதெல்லாம் எந்த லாபமும் இல்லை. என்னுடைய பாஸ்ட் என்ன, நான் யாரு, நான் எந்த வம்சத்துல பிறந்தேன், நான் எந்த கோத்திரத்துல பிறந்தேன், நான் எந்த ஜாதியில பிறந்தேன், நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன், எவ்வளவு தகுதி இவ்வளோ இருந்தாலும் அதெல்லாம் இப்ப என்னால சொல்லவே முடியாது. அதெல்லாம் எந்த தகுதியும் இல்லை, அதெல்லாம் லாபம் இல்லை, அதெல்லாம் எனக்கு இன்னைக்கு எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதெல்லாம் என்னை வந்து நித்திய ஜீவனுக்குள்ள கொண்டு போகாது, அதெல்லாம் என்னுடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார், நான் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறேன், இதுதான் வந்து எனக்கு மேன்மையான காரியம். இவையெல்லாம் நஷ்டம், இதெல்லாம் எனக்கு எந்த, ஆனா அன்னைக்கு நான் நினைச்சேன் இதெல்லாம் ரொம்ப லாபம், இதை குறித்தெல்லாம் நான் மேன்மை பாராட்டினேன். ஆனா இன்னைக்கு கிறிஸ்துவை அறிந்த பிறகு இதெல்லாம் குப்பை என்று நான் எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பதாக, கிறிஸ்துவை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக இவையெல்லாம் எனக்கு லாபம் என்று எண்ணினேன். அந்த தகுதிகளை எல்லாம் குறித்து ரொம்பவே மேன்மை பாராட்டினார் பவுல். அவருடைய மாம்சத்தின் மீது அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை. இன்னைக்கு மற்ற அந்த யூதர்கள்லாம் எப்படி தங்களுடைய மாம்சத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களோ அதே போல பவுலும் தன்னுடைய மாம்சத்தின் மீது நம்பிக்கை உடையவனாயிருந்தார். ஆனால் இன்றைக்கோ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் எனக்கு தகுதி இல்லை, அதெல்லாம் நஷ்டம், அது வீண் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கு நீங்க இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருந்தால், இன்னைக்கு நிறைய பேரு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் தங்களுடைய ஜாதியை குறித்து ஒரு மேன்மை பாராட்டுகிறவர்களா இருக்கிறார்கள். நான் இந்த ஜாதியில பிறந்தேன், நான் இந்த வம்சத்துல பிறந்தேன், நான் இந்த கோத்திரத்துல பிறந்திருக்கிறேன், நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, எனக்கு எவ்வளவு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு தெரியுமா, என்னோட அந்தஸ்து என்ன தெரியுமா, அப்படி இப்படின்னு தங்களுடைய காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டி அப்படி பேசிய பேசிட்டும் இருக்கிறாங்க. நம்ம கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்துவை விசுவாசித்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள். நான் எவ்வளவு படிச்சிருக்கிறேன், நான் எங்க வேலை செய்யறேன்னு தெரியுமா, நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன் தெரியுமா, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் வீண், உனக்கு இதெல்லாம் தகுதியே கிடையாது, இதெல்லாம் நஷ்டம் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. இதெல்லாம் பவுல் சொல்லியிருந்தாலும் அது கர்த்தருக்கு, கர்த்தருடைய பார்வையில என்னதான் அதெல்லாம் நஷ்டம். ஏன்னா கர்த்தர் உன்னை வந்து தெரிந்து கொள்ளாவிட்டால் நீ உலகத்துல எவ்வளவு பெரிய ஸ்டேட்டஸ்ல இருந்தாலுமே அதெல்லாம் வீண், அதெல்லாம் எந்த லாபமும் உனக்கு தரப்போவதில்லை, உன்னுடைய ஜீவனை அது காப்பாற்ற போவதே கிடையாது. இப்படிப்பட்ட காரியங்களை தான் தேவன் என்ன சொல்றாரு, நினைக்க வேண்டாம், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். நீ யாரு, நீ எந்த ஜாதியில இருந்து வந்த, எந்த கோத்திரத்துல இருந்து வந்த, எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கிற அப்படின்றத நினைக்க வேண்டாம். பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், தேவையில்லாத காரியங்களை சிந்திக்க வேண்டாம். இதெல்லாம் உனக்கு தகுதி கிடையாது. நீ எவ்வளவு பெரிய தகுதி உடையவனாக வேணாலும் இருக்கலாம், ஆனா இதெல்லாம் எந்த இடத்துல வந்து தகுதி கொடுக்காது, கிறிஸ்துவ முன்பாக உன்னை அது தகுதிப்படுத்தாது.